அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயுபுத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ஜூலை 1ஆம் தேதி முதல் ஜூலை 7ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. மிருகசீரிஷம் 3, 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? சுமாரான பலன்களா இல்லை சூப்பரான பலன்களா? இதில் பாருங்க, சனி பகவானை தவிர மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. ராசிநாதன் 2ஆம் இடத்தில் இருப்பது அற்புதத்திலும் அற்புதம். ராசியில் சுக்கிரன் இருக்கார், லட்சுமி கடாட்சம். 11இல் செவ்வாய், 10இல் ராகு பகவான். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை அளப்பரிய பலனை தரக்கூடிய நிலையில் இருந்தாலும் இந்த சனி பகவான் 9ஆம் இடத்தில் இருந்து வக்ரகதியில் இருப்பதால் முன்வீட்டு பலனை செய்வார். நீங்கள் என்னதான் நீங்கள் எல்லாத்துலேயும் சக்ஸஸ் அப்படின்னு சொன்னால் இந்த சனி பகவான் அவருடைய வேலையை அவர் சக்ஸஸாக முடிப்பார். அதாவது பிரச்சனைகள், தொழிலில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை. ஏன்னா 8ஆம் இடம் என்பது அசிங்கம் அவமானத்தை தரக்கூடிய இடம். அப்போ அந்த அசிங்கம் அவமானத்தை தரக்கூடிய நிலையில் இப்போ சனி பகவான் இருக்கிறார். அப்போது நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். எந்த ரூபத்தில் உங்களுக்கு அசிங்கம் வரும், அவமானம் வரும்? வேலையில் வரலாம், தொழிலில் வரலாம், இல்லை நட்பு ரீதியாக, இல்லை உறவினர்கள் ரீதியாக, ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு அசிங்கமோ அவமானமோ வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. அதனால் இப்போ அஷ்டமத்து சனியினுடைய நிலையை சனி பகவான் எடுத்து செய்வதால் அவர் அவருடைய கடமையை கண்டிப்பாக செய்வார். ஏனைய கிரகங்கள் அது நல்லது செய்யக்கூடிய நிலையில் இருந்தாலும் இந்த மிதுன ராசி அன்பர்கள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு தான் பணியாற்ற வேண்டும்.
குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் இருந்தாலும் இந்த அஷ்டமத்து சனி அவ்வப்பொழுது பிரச்சனை ஏற்படுத்தும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு விரிசல்கள் ஏற்படும். பணம் பல வகையில் வரும், ஆனால் கொடுக்கல் வாங்கல் செய்யாதீங்க. மூணாம் இடத்தை சனி பார்க்கிறார். இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம். அல்லது இளைய சகோதர சகோதரிகளுக்கு உடம்பு முடியாமல் போய் மருத்துவ செலவு வைக்கலாம். எடுக்கிற முயற்சி காலதாமதமாகி சக்ஸஸ் ஆகும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். ஆன போதிலும் நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். பிள்ளைகளுடைய கல்வி மேம்பாடு அடையும். அதே நேரத்தில் வாகனங்களால் நல்லது நடக்கும். அதாவது ஒரு சிலர் வாகனங்களை வச்சு பழப்பு நடத்துவாங்க இல்லையா, வண்டி வாகனங்களை வச்சு அந்த பழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பழப்பு நல்லாவே போகும். சவாரி கிடைக்கும், நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். படிக்கிற பிள்ளைங்க அவங்க உயர்கல்வி வெளிநாட்டில் படிக்கிறவங்களாலும் சரி, உள்நாட்டில் படிக்கிறவங்களாலும் சரி, உயர்கல்வி சிறப்பாக படிக்கக்கூடிய ஒரு சூழல். சுகஸ்தானம் சொல்லக்கூடிய இடம் அது உங்களுக்கு நாலாம் இடம். ரொம்ப சுகவாசியாகவும் இருப்பீங்க. என்னதான் அஷ்டமத்து சனி உங்களை ஆட்டி படைத்தாலும் சுகமாக இருக்கக்கூடிய ஒரு வாரம், பயப்படாதீங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு வண்டி வாகனங்களால் ஆதாயம், அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு சிலர் பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்கலாம், இல்லை சொத்து பத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இது அமைகிறது. ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். அப்போது ஆறாம் இடத்தை அதிபதி செவ்வாயும் பார்க்கிறார், சனி பகவானும் பார்க்கிறார். ஆறாம் இடம் என்பது ருணரோக சத்ருஸ்தானம். என்னதான் உங்களுக்கு எதிர்ப்புகள் இருந்தாலும் அந்த எதிர்ப்புகள் இடையே நீங்கள் வெற்றி பெறக்கூடிய தருணம் நிச்சயமாக உண்டு. கடன் காட்சிகள் இருந்தால் என்னதான் உங்களுக்கு அதிகப்படியான கடன் காட்சிகள் இருந்தாலும் ஓரளவுக்கு அது கட்டுக்குள் இருக்கக்கூடிய நிலைமை ஏற்படும். தேக ஆரோக்கியத்தில் கூட கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தாலும் பிறகு அது சரியாகக்கூடிய ஒரு தருணமாயிடுத்து. ஐந்தாம் இடத்து அதிபதி சுக்கிரன் ராசியில் இருக்கிறார். குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் இந்த வாரம் என்னதான் அஷ்டமத்து சனியினுடைய நிலை இருந்தாலும் ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயாட போகக்கூடிய சூழல் இருக்கும். ஏழுக்குடையவன் 12ல் இருக்கார். அப்போது வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் பாருங்கள், சுக்கிரன் ராசியில் இருக்கார், பெண்களால் ஆதாயம். அப்போ ஏழுக்குடையவன் 12ல் இருக்கிறதா வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் செலவினங்கள் ஏற்படும். அப்போது செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு தருணமாகத்தான் இது அமைகிறது.
மற்றபடி 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். அது அஷ்டமத்து சனியே நடக்கிறது அப்படின்னும் பொழுது, அதாவது 9ல் சனி இருக்கார், ஆனால் 8ல் இருப்பதாக ஒரு ஐதீகம். அப்போது உங்களுக்கு என்னதான் இந்த 8ஆம் வீட்டை குரு பார்க்கறதால ஓரளவுக்கு சனி பகவான் கெடுதலை பண்ணுவார், குரு பகவான் நல்லதை செய்யக்கூடிய நிலையில் இருப்பார். ஓரளவுக்கு நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள், பிரச்சனைகளிலிருந்து தவிர்க்கப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். 10ஆம் இடத்துல ராகு இருக்கு, இருக்கிற இடத்தை விரிவாக்கம் பண்ணுவார். அவருக்கு சொந்த வீடு கிடையாது, பிரம்மாண்ட நாயகன்னு பேர் அவருக்கு ராகுக்கு. அப்போது தொழிலில் நீங்கள் ஏனோ தானோன்னு இருக்குது, யாரோ வர்ற கஸ்டமர் வாடிக்கையாளர் நான் தரேன் என் காசு கடையை விரிவு பண்ணியான்னுவாங்க. அப்படி வர்றவங்கெல்லாம் உங்களுக்கு கை கொடுத்து உங்களை உதவக்கூடிய நிலையில் இருக்கிறாங்க. பட் அப்படி நீங்கள் பெறக்கூடிய தொகையை நீங்கள் கடைக்கண்ணியில் போட்டு கடையை விரிவாக்கம் பண்ணுறதோ இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுறதோ பண்ணிங்கன்னா தொழில் நல்லா அபிவிருத்தியாக ரெட்டிப்பு வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். தொழிலில் பல திருப்பு முனைகள் ஏற்பட்டு சம்பாத்தியம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு, இல்லை மேலதிகாரி சக ஊழியர்களுடைய ஆதரவு, இப்படி பல மகிழ்ச்சியான சலுகைகள் கிடைச்சி நீங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய தருணம். 11ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார். அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம், சகோதரர்களால் ஆதாயம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையாகத்தான் இது அமைகிறது. இந்த மிதுன ராசி அன்பர்கள் சனி பகவானை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி இந்த வாரம் பயப்படாதீங்க. சனி அஷ்டமத்து சனியினுடைய நிலை செஞ்சாலும் மற்ற கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் நிச்சயமாக ஜெயிக்கக்கூடிய ஒரு வாரம்தான் இது என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.